இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
உங்களில் கடன்பட்டவர் வசதியற்றவராக இருந்தால் அவருக்கு வசதி வரும் வரை நீங்கள் காத்திருங்கள். நீங்கள் உண்மையை அறிந்திருப்பின் நீங்கள் தர்மம் செய்து விடுவது உங்களுக்கு இன்னும் சிறந்ததாகும். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வட்டி இல்லாமல் கொடுங்க. அதுலேயும் சில கண்டிஷனை சொல்கிறான். வட்டி இல்லாமல் கொடுங்கன்னு சொல்லி அதுலேயும் இறக்கம் காட்டாமல் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அல்லாஹ் சொல்கிறான், கடன் கொடுத்தீங்கன்னா டைம் வச்சு கொடுங்க, அதுக்கப்புறம் போய் பாருங்க, அவனால் பெரட்ட முடியலையா இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க. 6 மாதம் டைம் கொடுத்தீங்களா, போய் பார்க்குறீங்க, சிரமத்தில் இருக்கிறான், நல்லா தெரியுது. திடீர்னு இல்லைங்க என் பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி போச்சுங்க, வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க, சம்பளம் இல்லாமல் போச்சுங்க, இப்போ ஏன் ஒரு சம்பளம் தாங்க நடந்துகிட்ருக்கு, இப்போ என்ன பண்ணணும் அதெல்லாம் தெரியாது, 6 மாதம் தரேன்னு இல்லை, கொடுத்தே ஆகணும். இப்படி பண்ணக்கூடாது. என்னங்கிறான் அல்ல, எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கிறான். ரெண்டாவது அல்ல என்ன சொல்கிறான், முடிஞ்சு போச்சா, இப்போ அவன் போய் பார்க்குறோம், அவன் வீட்டுக்காரர் அவர் தான் கடன் வாங்கினார், செத்தே போயிட்டார். இப்போ அவங்க பொண்டாட்டி வந்து வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்கு, அங்கே போய் எப்பம்மா காசு தருவ அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுறது? அப்போ எல்லாம் என்ன சொல்கிறான், போய் காருங்க, அவங்க வசதியாகி கொடுக்குற வரைக்கும் நீ எப்போ கொடுக்குறியோ கூடுமான்னு சொல்லுங்கள். ஒன்று. ரெண்டாவது ஆப்ஷன் என்ன, வேண்டான்னு சொல்லுங்கிறான். தர்மமாக விட்டுருங்க, உன்கிட்ட எக்ஸ்ட்ரா காசு தானே கொடுத்த, உன் வயிற்றுலேருந்து அறுத்து கொடுக்கலல்ல, உன் கண்ணு நோண்டி கொடுக்கலல்ல, உன் கிட்னியை பிடிங்கி கொடுக்கலல்ல, விட்டுட்டு போ. அங்கே இருக்கிற காசு இங்கே இருக்குன்னா ஒன்றும் பாதிப்பு இல்லைல்ல, அங்கே செத்துட்டு இருக்கிறான்ல, உனக்கு காசு திருப்பி வர கொடுக்கணுமா எப்படி? அதான் பாரு, வட்டிக்கு நேர் ஆப்போசிட் அல்லாஹ் எவ்வளோ இறக்கம் காட்டுறான் பாரு. இப்போ இந்த மார்க்கத்தை பார்த்து தான் என்ன சொல்கிறாங்க, இது கொடுமையான மார்க்கம். எது? இஸ்லாமிய மார்க்கம். இன்னைக்கு வந்து இஸ்லாமிய எதிர்ப்பாளர்கள் என்ன சொல்கிறாங்க, எவ்வளோ இறக்கம் இல்லாத மார்க்கம், இதுக்கு மேலே என்ன இறக்கம் வேணும், எப்படி ஏழைகளை பற்றி எல்லாம் கேர் பண்ணுறான். இப்போ அவகாசம் கொடுக்கணும் அப்படின்னு நல்லா சொல்கிறான். இதே ஒரு அரசாங்கம் இருந்தால், இப்போ என்னால் கடன் கட்ட முடியல அப்படின்னா என் கடன் கொடுத்தவன் வந்து என்னை டார்ச்சர் பண்ணால் நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். என்னால் காசு இல்லைங்க, இவர் வந்து எனக்கு காசு கொடு கொடுன்னு நச்சரிக்கிறாருங்க, கெட்ட கெட்ட வார்த்தைகள் திட்டுறாருங்க, என்னன்னு பாருங்க அப்படின்னா போலீஸ் அவர் கூப்பிட்டு போய் ஜெயிலில் விட்டும். ஒன்று விட்டு கொடுத்துட்டு போ, இல்லைன்னா டைம் கொடு, குரானில் சொல்லியிருக்கு, கம்முன்னு இருக்கு. அது முதல்ல செக் பண்ணும், உண்மையிலே அவன் வாங்கினவன் கொடுக்காம இருக்கிறதுக்கு நியாயமான காரணம் இருக்கும். அதுக்குன்னு வாங்கிட்டு அவன் அமுத்திக்கிட்டு, புரியுதா, அவன் ஏமாத்திட்டு கண்ணுக்கு முன்னாடி அப்பெல்லாம் அதையும் விசாரிக்கும். உண்மையிலே அவன் வாங்கினவனு கொடுக்கறதுக்கு இது இல்லையா? சில பேர் அப்படியே ஏமாற்றுவான், அதையும் வந்து செக் பண்ணுவாங்க. அப்போது இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இப்படி ஒரு கேஸ் வருது.
ஒருத்தர் வராரு பள்ளிவாசல்லையே, ரசூலுல்லாஹ் வீட்டில் தூங்கிட்டு இருக்கிறாங்க, பள்ளிவாசலில் ஒரே சத்தம், காசு கொடுத்து இல்லை வாங்கினி இல்லை, குடு திருப்பி கொடு திருப்பி கொடுங்கிறாங்க. ரசூலா வீட்டில் உட்காந்துட்டு அப்படிங்கிறாங்க. அண்ணா பாதி தான், எவ்வளோ கொடுத்தா? 1000 500 கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான், அதுக்கு மேலே பேசக்கூடாது. ரசூலா தெரியும் வாங்கினவள் யார், அவர் நேர்மையான ஆள், அவர்னால முடியல, அதெல்லாம் தெரியும் ரசூலா, இவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அப்போது அரசாங்கத்துக்கு, இஸ்லாமிய அரசாங்கத்துக்கு இந்த உரிமையும் இருக்குது. கடன் கொடுத்தவன் நம்மளை டார்ச்சர் பண்ணானா அதிலிருந்தும் இது பண்ணலாம். அதே மாதிரி இல்லை இப்போ அதுவும் இல்லை, எனக்கு எடுத்தே ஆகணும், நான் எதெல்லாம் ஜப்தி பண்ணலாம். கடன் கொடுத்துட்டு ஜப்தி பண்ணுவாங்க தெரியுமா, வண்டி எடுத்துகிட்டு சீஸ் பண்ணிட்டு போவாங்களா. கடன் கொடுத்துட்டு கடன் வாங்கிட்டே இல்லை வச்சிருக்கிறல அந்த பொருளை கொடு, வா வீடு பூந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போவாங்க, எல்லாம் எடுத்துகிட்டு போவான், பீரோ எடுத்துகிட்டு போவான், கட்டில் எடுத்துகிட்டு போவான், அதை எடுத்துகிட்டு போவான். இப்போ இஸ்லாமிய அந்த அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க, வீடு தொடக்கூடாது, வீடு அடிப்படை தேவையில்லை, வீட்டில் இருக்கணும்ல, பொண்டாட்டி குழந்தைங்களாம் எங்கே போய் தூங்குவோம்? அப்போ வீடு பிடிங்கிட்டேன்னா வீட்டில் கை வைக்கக்கூடாது. ரெண்டாவது, யூஸ் பண்ணுற பொருட்கள், பாத்திரம், பண்டம், டேபிள், சேரு, ஃபேனு, லைட்டு இதெல்லாம் எடுக்கக்கூடாது. ரெண்டாவது, துணிமணி, போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு இதெல்லாம் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நகை இருந்தால் எடுக்கலாம், அது ஆடம்பரம், புரியுதா? உழைக்கிறதுக்குன்னு வச்சிருக்கிற பொருள். அந்த தள்ளு வண்டியில் தான் அவன் வியாபாரம் பண்ணிருப்பான். அந்த வண்டி எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா எப்படி சாப்பிடுவாங்க? டூல்ஸ் பேக்கு, அவர் எலக்ட்ரீஷியனு, அது பேக்கை தூக்கிட்டு போயிட்டீங்கன்னா, அதே மாதிரி ஒர்க் ஷாப் சாவி எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா, புரியுதா? கடையை பூட்டி எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா இதையும் தொடக்கூடாது. அவன் சம்பாதிக்கிறதுக்கு எதுவுமே நீ கை வைக்கக்கூடாது, அவன் இருக்கிற வீட்லேயும் நீ கை வைக்கக்கூடாது, அவன் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸில் கை வைக்கக்கூடாது, எதுலையுமே டைஸ் கூடாது. எக்ஸ்ட்ரா என்ன இருக்கோ எடுத்துகிட்டு போ, அது வந்து ஜப்தி பண்ணலாம். எவ்வளோ நியாயம் இருக்குது, ஒரு ஏழைக்கு எவ்வளோ செக்யூரிட்டி இருக்குது. இப்போ இதெல்லாம் தான் அல்லாஹ் வந்து ஏற்படுத்தியிருக்கான். வரவிருக்கும் அந்நாளில் ஏற்படக்கூடிய அவமானத்திலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். அன்று அல்லாவின் பக்கம் நீங்கள் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். பிறகு ஒவ்வொருவருக்கும் அவர் அவர் சம்பாதித்ததற்கான கூலி முழுமையாக கொடுக்கப்படும். இன்னும் எவர் மீதும் அநீதி இழைக்கப்பட மாட்டாது. இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த மாதிரி கடனை கொஞ்சம் விட்டு கொடுத்தீங்கன்னா, உங்கள் காசு வந்து நீங்கள் தள்ளுபடி பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அல்லாஹ் சொல்கிறான், நீ இவனை அசிங்கப்படுத்தாமல் இருந்தால் நான் உன்னை மறுமையில் அசிங்கப்படுத்த மாட்டேன். டீலு, நீ விட்டுரு, நான் உன்னை விட்டுறேன், சரியா? அதுதான் ரசூலா சொல்லுவேன், பூமியில் இருப்பவர்களுக்கு நீங்கள் இரக்கம் காட்டாத வரை வானத்தில் இருப்பவன் உங்களுக்கு இரக்கம் காட்ட மாட்டான். இது ஒரே டைலாக், எல்லாமே கவர் ஆயிடுச்சு பாரு. உனக்கு கீழே இருக்கிறவனுக்கு நீ இரக்கம் காட்டலைன்னா நான் அவுட்டுன்னு அர்த்தம். நல்லா நம்மளை நாமளே எடை பண்ணணும்.
நீ அடித்தா இன்னொருத்தன் தாங்க மாட்டான்னு வச்சுக்கோ. நீ அவனுக்கு இரக்கம் காட்டலைன்னா அவன் அடித்தா நீ தாங்க மாட்டே இல்லை, அவன் உனக்கு இரக்கம் காட்ட மாட்டான். நீ 10 லட்ச ரூபா வச்சிருக்கிறவன் 1 லட்ச ரூபா இருக்கிறவனுக்கு இரக்கம் காட்டலைன்னா அனைத்து பொக்கிஷத்துக்கும் சொந்தக்காரன் அவன் உனக்கு இரக்கம் காட்ட மாட்டான். புரியுதா? இப்போ பலசாலி பலவீனமாக இருக்கிறவனுக்கு இரக்கம் காட்டணும். இதுதான் அல்லாஹ் சொல்கிறான். அப்படி என்ன சொல்கிறான்? அந்த அவமானத்தை உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள். அன்னைக்கு நீங்கள் அல்லாவின் பக்கம் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். என்கிட்ட வந்து நிற்பீங்க, அன்னைக்கு நீங்கள் மாட்டுவீங்க. பிறகு ஒவ்வொருவருக்கும் அவரவர் சம்பாதித்ததற்கான கூலி முழுமையாக கொடுக்கப்படும். இன்னும் எவர் மீதும் அநீதம் இழைக்கப்பட மாட்டார். புரியுதா? மொத்தத்தில் ஒருத்தர் நன்மையே செஞ்சிருக்க மாட்டதா அவர் நினைப்பார், செத்து போயிடுவார். அதுக்கப்புறம் அல்லாஹ் அவரை எழுப்பி, இந்த கடன்காரனுக்கு நீ இறக்கம் காட்டின இல்லை, ஒரு ஏழைக்கு நீ இறக்கம் காட்டினே இல்லை, அது போதும் நீ சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தள்ளி இருப்பான். அப்போ எவ்வளோ நல்லதுன்னு புரிஞ்சுக்க. எப்பயுமே அந்த இரக்க குணம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அல்லாஹ்விடத்துல தப்பிச்சிருவாங்க. அதுதான் ரசூலா கூட சொல்லுவாங்க, நன்மை மென்மை இழந்தவர் நன்மை இழந்தார். சாஃப்டாக நடக்க முடியல அப்படின்னா அவன் நன்மை எல்லாத்தையும் இழந்துட்டு இருக்கான்னு அர்த்தம். எப்போ பாரு எரிஞ்சு விடுறது, புரியுதா? கோபமும் இருக்கும் நன்மையும் இருக்கும்னு அது தனி விஷயம். எரிஞ்சிட்டே இருப்பான், அவன் கிட்டேயே போக முடியாது, நெருப்பு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஆள் பார்த்தீங்கன்னா யாருமே கிட்ட போக மாட்டாங்க, கெஞ்ச கூட மாட்டாங்களே, ரிக்வஸ்டே போக மாட்டாங்களா. அவன் ஏன் மனுஷனடா பேசுவான் அவன்கிட்ட அப்படின்றான். அப்போ என்ன நடக்கும்? நன்மை இல்லாத விஷயங்கள்லாம் இழந்துக்கிட்டே வருவாங்க. அந்த மாதிரி ஆயிரும். ஸோ இதிலிருந்து படிப்பினை என்ன டோட்டலாக நமக்கு இறக்கம் காட்டணும், மனிதர்கள் மேலே ரொம்ப இறக்கம் காட்டணும், ஏழைகள் மேலே இறக்கம் காட்டணும், பணத்தாசை பிடிக்கக்கூடாது, சுயநலமாக இருக்கக்கூடாது. இது எல்லாமே ஒரு இது. இதோட.